அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது நா. பார்த்தசாரதி அவர்களின் சிறுகதை மூடநம்பிக்கை. ஒரு மாதமாய் படித்து படித்து சொல்கிறேன், நீங்கள் காதில் போட்டுக்கொண்டால் தானே. எதை சொல்கிறாய் ராஜம்? எல்லாம் தெரிந்து கொண்டே ஒன்றும் தெரியாதது போல பாவனை பண்ணுவதுதான் உங்கள் வழக்கமாயிற்றே. நீங்கள் கதாசிரியர் இல்லையா? இந்தா, அனாவசியமாக வந்ததும் வராததுமாக என்னை வம்புக்கு இழுக்காதே. சுற்றி வளைத்து குத்தி காட்டாமல் விஷயத்தை சொல், கேட்கிறேன். இந்த வீட்டுக்கு வந்ததிலிருந்து நோயும் நொடியுமாக பிடுங்கி தின்னுகிறது. இது நமக்கு ஆகவில்லை. மருந்துக்கும் டாக்டருக்குமாக கொட்டி கொடுத்து கடன் ஏறினதுதான் கண்டது. தப்பினோம் பிழைத்தோம் என்று பேசாமல் வேறு வீடு பாருங்கள். இதெல்லாம் சுத்த அசட்டுத்தனம். எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. நோய் நொடிகள் இந்த வீட்டை மட்டுமா குத்தகைக்கு எடுத்திருக்கின்றன? உலகம் பூராவும் நோயும் மருந்தும் வைத்தியனும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நான் சொல்லுகிறேனே என்று நீங்கள் நம்ப வேண்டாம். நீங்களாகவே சுயமாக யோசித்து பாருங்களேன். இங்கு வந்து 6 மாதமாகவில்லை, அதற்குள் எவ்வளவு பேர் படுத்துக்கொண்டோம். வந்ததும் வராததுமாக எனக்கு டைபாய்டு. 20 நாள் மருந்து ஊசியுமாக படுத்த படுக்கையாக கிடந்தேன். வைத்திய செலவு 200 ரூபாய்க்கு மேல் ஆகிவிட்டது. நான் பிழைத்து எழுந்திருந்தேனோ இல்லையோ, மறுவாரம் உங்களுக்கு நிமோனியா. நீங்கள் படுத்துக் கொண்டு விட்டீர்கள். ஒரு மாதத்திற்கு மேல் ஆபீஸுக்கு லீவு போட்டுவிட்டு கிடந்தீர்கள். 300 ரூபாய் வைத்திய செலவோடு எலும்பும் தோலுமாக கொத்தவரங்காய் வற்றல் மாதிரி பிழைத்து எழுந்தீர்கள். சேச்ச, இது என்ன ஓயாத தொந்தரவாக போச்சு உன்னோடு. உடம்புக்கு வந்ததெல்லாம் கூட அதிக கஷ்டமாக தோன்றவில்லை. நீ சொல்கிற காரணம்தான் சகிக்கவில்லை. இன்னும் கேளுங்கள். என்னோடும் உங்களோடும் போயிருந்தால் கூட பரவாயில்லையே. மறு மாதமே குழந்தைக்கு வைசூரி போட்டு பிழைத்தது மறுபிழை என்று ஆகிவிட்டது. நீங்கள் நம்பினால் நம்புங்கள், நம்பாவிட்டால் போங்கள். நாள் தவறாமல் நோயும் நொடியும் அலைக்கிறதை பார்த்தால் கண்டிப்பாக இந்த வீட்டில் ஏதோ தோஷம் இருக்கிறது என்றுதான் நினைக்க வேண்டி இருக்கிறது. நீ என்ன வேண்டுமானாலும் நினைத்துக்கொள், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு இருக்கிற அலைச்சல் போதாது என்று மறுபடியும் என்னை வீட்டுக்காக வேற அலையச் சொல்கிறாயா? என்னால் கண்டிப்பாக முடியாது.
முடியாவிட்டால் யாருக்கு என்ன? இதோ உங்கள் அருமை பிள்ளை பள்ளிக்கூடத்திலிருந்து வந்ததும் சுருட்டி போர்த்தி கொண்டு படுக்கையில் விழுந்து விட்டான். தொட்டு பார்த்தால் ஜுரம் நெருப்பாய் கொதிக்கிறது. போய் டாக்டரை கூட்டிக் கொண்டு வாருங்கள். என்ன, இதை ஏன் வந்ததுமே சொல்லவில்லை? நான் சொல்ல ஆரம்பிப்பதற்குள் நீங்கள்தான் வரிந்து கட்டிக்கொண்டு என்னோடு வாய்ச்சண்டை போட வந்துவிட்டீர்களே. என்ன இளவ சனியனோ, வீட்டுக்கு தோஷமானால் நிமோனியாவும் டைபாய்டும் பாழாய் போன வீட்டுக்கல்லவா வர வேண்டும்? மனிதர்களுக்கு ஏன் வந்து தொலைக்கிறது? நன்றாய் இருக்கிறதே உங்கள் தர்க்க நியாயம். யாராவது கேட்டால் சிரிக்கப் போகிறார்கள். பேசாமல் போய் டாக்டரை கூட்டிக் கொண்டு வாருங்கள். என்னோடு விவாதம் செய்வதை அப்புறம் வைத்துக் கொள்ளலாம். சரி, காஃபியை கொண்டு வா. சாப்பிட்டு விட்டு போய் டாக்டரை கூட்டிக் கொண்டு வருகிறேன். ராஜம் காஃபியை எடுத்துக்கொண்டு வருவதற்காக உள்ளே சென்றாள். நான் படுக்கையில் போர்த்தி படுத்துக் கொண்டிருந்த பையன் அருகிற் சென்றேன். போர்வையை ஒதுக்கிவிட்டு நெஞ்சில் கையை வைத்து பார்த்தேன். காய்ச்சல் அனலாக கொதித்துக் கொண்டிருந்தது. பையனுக்கு தன் நினைவு இருந்ததாக தெரியவில்லை. போன ஜென்மத்தில் டாக்டருக்கும் மருந்து கடைக்காரனுக்கும் எந்த வகையில் கடன்பட்டேனோ. பொழுது விடிந்து பொழுது போவதற்குள் டாக்டருக்கும் மருந்துக்கும் செலவாகிற பணத்துக்கு கணக்கு வழக்கே இல்லை. காஃபியை சாப்பிட்டுவிட்டு டாக்டரை கூப்பிட்டு கொண்டு வருவதற்கு கிளம்பினேன். டாக்டர் வந்தார். பார்த்தார். பையனுக்கு மலேரியா ஜுரம் சார். ஐயோ, மலேரியாவா? ஜுரம் கடுமையாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் கவலைப்படாதீர்கள். 2 ஊசி போட்டுவிட்டு போகிறேன். ராத்திரி பொழுது கடந்து விட்டால் கவலை இல்லை. விடிவதற்குள் அநேகமாக இறங்கிவிடும். டாக்டர் ஊசியை போட்டுவிட்டு கிளம்பினார். அப்போது மாத கடைசி, கையில் வறண்ட நிலைமை. பையனின் வைத்திய செலவுக்கு யாரிடமாவது கைமாற்றாக பணம் வாங்கி கொண்டு வரலாம் என்று நானும் வெளியே கிளம்பினேன். நாராயணன் நெருங்கிய நண்பர். இந்த மாதிரி விஷயம் என்றால் உடனே உதவி செய்வார். நான் அவர் வீட்டுக்குத்தான் சென்றேன். என்ன சார், வாருங்கள். ஏது இப்படி அடியனை தேடிக்கொண்டு? நாராயணன் மகிழ்ச்சியோடுதான் வரவேற்றார். மென்று விழுங்கிக் கொண்டே வந்த காரியத்தை சொன்னேன். பணத்துக்கு என்ன சார், இதோ தருகிறேன். சம்பளம் வந்ததும் திருப்பி கொடுத்து விட்டு போகிறீர்கள். இந்த புது வீட்டிற்கு வந்ததிலிருந்து உங்கள் வீட்டில் யாருக்காவது ஏதாவது நோக்காடு வந்த வண்ணமாகத்தான் இருக்கிறது. பணத்துக்கு பிடித்த செலவு. அனுதாபப்பட்டு கொண்டே நான் கேட்ட தொகையை எண்ணிக்கொண்டு வந்து கொடுத்தார் நாராயணன்.
நம்ம போதாத காலத்துக்கு வீடு என்ன செய்யும், வாசல் என்ன செய்யும்? அவள் கூட அடிக்கடி இப்படித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். எனக்கென்னவோ இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை. நீங்கள் கூட இதையெல்லாம் நம்புகிறீர்களா நாராயணன்? நம்புவதிலும் நம்பாததிலும் என்ன இருக்கிறது? இதெல்லாம் ஒரு ஆசாபாசம்தான். தொடர்ந்து ஒரு மாறுதல் இருந்தால் அதை பற்றி எப்படியாவது சிந்திக்க வேண்டித்தானே இருக்கிறது. இதற்கு புறம் 15 நாட்கள் கழித்து பையன் தலைக்கு தண்ணீர் விட்டு கொண்டான். மெடிக்கல் சர்டிபிகேட் வாங்கி மறுபடியும் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விட்டு வந்தேன். பையன் எழுந்து நடமாடத் தொடங்கி முழுசாக 2 நாட்கள் ஆகவில்லை. கை குழந்தைக்கு ஒரு பயங்கரமான வியாதி வந்துவிட்டது. இருந்தது இருந்தாற்போல் திடீரென்று மூச்சு பேச்சு இல்லாமல் 2 மணி நேரம் 3 மணி நேரம் கட்டை போல கிடந்தது. சரி, கொடுத்து வைத்த ஆயுள் அவ்வளவுதான், இனிமேல் மூச்சாவது பேச்சாவது என்று நினைத்த போது திடீரென்று வீறிட்டு அழுதது. அரை மணி முக்கால் மணி நேரம் அது மாதிரி வீறிட்டு அழுதுவிட்டு மீண்டும் பழையபடி மூச்சு பேச்சில்லாமல் கிடந்தது. டாக்டரை அழைத்து கொண்டு வந்து காட்டினேன். அவர் பார்த்துவிட்டு உதட்டை பிதுக்கினார். சார், இது சிறு குழந்தைகளுக்கு வருகிறதுண்டு. கணை என்ற பெயர். எங்களை விட நாட்டு வைத்தியர்களிடம்தான் இதற்கு சரியான மருந்து இருக்கும். நீங்கள் எதற்கும் உடனே நல்ல நாட்டு வைத்தியராக ஒருவரை பார்த்து காண்பியுங்கள். டாக்டர் கண்ணியமான மனிதர். ஒளிவு மறைவில்லாமல் தம்மால் முடியாது, தமக்கு அது தெரியாது என்பதை ஒப்புக்கொண்டு போய்விட்டார். ஓடோடி சென்று கைராசியும் நல்ல பெயரும் பெற்றிருந்த ஒரு நாட்டு வைத்தியரை அழைத்து வந்தேன். அவர் நாடி பிடித்து பார்த்தார். பின் பச்சை நிறமுள்ள ஒரு தைலத்தை குழந்தையின் கை கால்களில் உள்ளங்கைகளினால் தடவி சூடு பறக்க தேய்த்தார். ஏதோ ஒரு செந்தூர பொடியை தேனில் குழைத்து கொடுக்கும்படி சொன்னார். அவரை வாசல் வரை கொண்டு போய்விட்டு வழி அனுப்பிய பின் ஒன்றும் தோன்றாமல் வாசற்படியிலேயே நின்றேன். தெருவில் வெறித்து பார்த்து கொண்டிருந்தேன். சார், குழந்தைக்கு இப்ப எப்படி இருக்கு? தேவலையா? குரல் கேட்டு திரும்பினேன். பக்கத்து வீட்டுக்காரர் தம்முடைய வீட்டு வாசலில் நின்று கொண்டு இருந்தார். எப்படி இருக்கு? அப்படியேதான் இருக்கு. வைத்தியர் வந்து ஏதோ தைலத்தை தேய்த்தார். உள்ளுக்கும் மருந்து கொடுத்து விட்டு போயிருக்கிறார். குழந்தைக்கு இன்னும் பிரக்ஞைதான் வரவில்லை. அடடா, என்ன கஷ்டம் உங்களுக்கு! ஒரு நாளாவது நீங்கள் நிம்மதியா இருக்க முடியறதில்லையே. சனியன் பிடிச்ச வீடு குடி வந்த நாளிலிருந்து உங்களை பாடாய் படுத்துகிறது.
நம்ம கஷ்டத்துக்கு வீடு என்ன செய்யும்? அதென்ன அப்படி அலட்சியமாக சொல்லிட்டீங்க? இதிலெல்லாம் உண்மை இருக்கு சார். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். அடுத்த வீட்டுக்காரர் நிறுத்துகிற வழியாக காணோம். நான் அவருடைய அனுபவத்தை மேலும் கேட்டுக்கொண்டிருக்க தயாராக இல்லை. நான் வரேன் சார், உள்ளே காரியம் இருக்கு. ஆமாம் ஆமாம், போய் பக்கத்தில் இருந்து குழந்தையை கவனியுங்கள். எதற்கும் நான் சொன்ன விஷயத்தை கொஞ்சம் யோசனை பண்ணிக்குங்க. வேற வீடு. நான் உள்ளே வந்துவிட்டேன். நின்று கொண்டே இருந்தால் அவரும் பேசிக்கொண்டேதான் இருப்பார். என்ன ராஜம், குழந்தைக்கு எப்படி இருக்கு? இருக்கு, உயிர் மட்டும் மிச்சம் இருக்கு. இந்த சனியன் பிடித்த வீட்டை நீங்க காலி பண்றதுக்குள்ளே அதுவும் என்றைக்காவது ஒரு நாள் போய்விடும். உன் பேச்சு உனக்கே நன்றாயிருந்தால் சரி. தென்னை மரத்திலே தேள் கொட்டினால் பனை மரத்திலே நெறி பிடிக்கும் என்கிற கதையாக அல்லவா இருக்கிறது. இந்தாருங்கள், உங்களைப் போல உபமான உபமேயங்கள் சொல்லி அழகாக பேச எனக்கு படிப்பு போதாது. மனசிலே பட்டதை சொல்லத்தான் தெரியும். இந்த வீட்டுக்கு வந்ததிலே இருந்து எதுவுமே விளங்கவில்லை. குடும்பத்திலே ஒருத்தர் விடாமல் வியாதி பிடுங்கி தின்னுகிறது. நிம்மதியே இல்லை. காலி பண்ணிவிட்டு வேற எங்கேயாவது போனால்தான் பிழைக்கலாம். இவ்வளவுதான் எனக்கு சொல்ல தெரியும். சொல்லு சொல்லு, உனக்கு வாய் அழுக்கிற வரை சொல்லிக்கொண்டே இரு. நான் கேட்டால் தானே. விட்டிலுக்கு பயந்து விளக்கை அணைக்க என்னால் முடியாது. இப்போதைக்கு இந்த வீட்டை காலி செய்கிற நினைவே எனக்கு கிடையாது. விவாதத்தை மேலும் தொடர விடாமல் அப்படியே நிறுத்தினேன். அவளும் பேச்சை நிறுத்திவிட்டாள். 10-12 நாட்கள் ஆயிற்று. குழந்தை அந்த அவஸ்தையிலிருந்து ஒரு மாதிரி பிழைத்து எழுந்தது. அது ஒரு பயங்கரமான கண்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படியோ ஆண்டவன் காப்பாற்றிவிட்டான். தங்கச்சிலை மாதிரி இருந்த குழந்தை விலா எலும்பு குத்திட்டு பார்க்க அருவருப்பான தோற்றத்தை அடைந்து விட்டது. வீட்டில் அவளுக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை இல்லை. உடனடியாக வேறு வீடு மாற்றியாக வேண்டும் என்பது அவள் கட்சி. மலையே புரண்டு வந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு அசட்டு நம்பிக்கைக்காக வீடு மாற்ற முடியாது என்பது என் கட்சி. அவள் கட்சிக்கு சுற்றுப்புறத்திலும் அக்கம் பக்கத்தார்களிடமும் ஆதரவு அதிகம். என் கட்சிக்கு நான் மட்டும்தான் ஆதரவாளன்.
தன் சபதப்படியே குழந்தை பிழைத்தெழுந்ததும் அப்பாவுக்கு கடிதம் எழுதி பிறந்த வீட்டு பிரயாணத்துக்கும் ஏற்பாடு செய்துவிட்டாள் அவள். என் மாமனாரிடமிருந்து அவளையும் குழந்தைகளையும் அழைத்து கொண்டு போக புறப்பட்டு வருவதாக எனக்கு கடிதமும் வந்துவிட்டது. ஆனால் என் பிடிவாதத்தை நான் விட்டு கொடுக்க விரும்பவில்லை. கடிதத்தை அவளிடம் கொடுத்துவிட்டு நான் கூறினேன், இங்கே பார் ராஜம், ஒன்றுமில்லாத விஷயத்துக்காக வீண் கோபம் கோபித்துக் கொண்டு ஊருக்கு போகிறாய். கடைசியாக சொல்லுகிறேன், எனக்கும் ரோஷம் உண்டு. உன் முகத்தில் கூட விழிக்க மாட்டேன். அப்புறம் நான் போன பின் நாளைக்கே இருப்பு கொள்ளாமல் தவித்து போய் வேறு வீடு மாற்றிவிட்டு உடனே நம்மை அழைத்து போக ஓடி வருவார் என்று கனவில் கூட நினைக்காதே. உனக்கு எவ்வளவு அகம்பாவமும் பிடிவாதமும் உண்டோ அதை விட ஒரு படி அதிகமாகவே எனக்கும் உண்டு. இவ்வளவுதான். இதற்கு மேல் நான் ஒன்றும் சொல்வதற்கில்லை. புறப்படுவதற்கு முன் இன்னும் நன்றாக யோசித்துக்கொள். அவள் பதிலே சொல்லவில்லை. கடிதத்தை வாங்கிக் கொண்டு பேசாமல் சமையலறைக்குள் போய்விட்டாள். நானும் பேசாமல் ஆபீஸுக்கு போய்விட்டேன். வந்தது வரட்டும். எந்த விதத்திலும் அறிவுக்கோ ஆராய்ச்சிக்கோ காரண காரியங்களுக்கோ பொருந்தாத இந்த மூட நம்பிக்கைக்கு இடம் கொடுப்பதில்லை என்று எனக்குள் உறுதி செய்து கொண்டேன். அன்று முதல் தேதி. சம்பளம் கிடைத்ததும் நேரே நண்பர் நாராயணன் வீட்டிற்கு சென்று அவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தேன். என்ன சார், நான் சொன்னதை கவனித்தீர்களா? அவர் கேட்டார். எதை சொல்கிறீர்கள்? இந்த வீடு உங்களுக்கு ஆகி வரவில்லை, வேறு வீடு பாருங்கள் என்று முன்பே சொன்னேனே. நீங்கள் சொன்னீர்கள். நான் இதை பெரிய காரணமாக நினைக்கவில்லை. வீடு என்ன சார் செய்யும்? சரி, உங்கள் இஷ்டம். இதற்கு மேல் நான் வற்புறுத்த மாட்டேன். படித்தவர், சிந்தனை ஆற்றல் உள்ளவர், இவர் கூட ராஜத்தைப் போலவே அசட்டுத்தனமானதை எல்லாம் நம்புகிறாரே என்று நாராயணனை பற்றி எண்ணிக்கொண்டே அவர் வீட்டிலிருந்து வெளியேறினேன் நான். நாராயணன், ராஜம், அடுத்த வீட்டு அனுபவஸ்தர் இவர்களைப் போலவே இன்னும் அநேகர் வீட்டை ஒரு காரணமாக என்னிடம் சுட்டிக்காட்டி பேசினார்கள். அவர்களிடம் எரிந்து விழுந்து காரசாரமாக பதில் கூறினேன். சிலரிடம் பெரிய பெரிய பிரசங்கங்களைப் போல கூட வெளுத்து வாங்கிவிட்டேன். இது ஒரு முரடு, சுமூகமாக பேசத் தெரியவில்லை என்று என்னை பற்றி அவர்கள் எண்ணிக்கொண்டால் எண்ணிக்கொள்ளட்டுமே, அதை பற்றி நான் கவலைப்படவில்லை.
அன்று காலை ராஜத்தின் தகப்பனார், அதாவது என் மாமனார், அவளை அழைத்து கொண்டு போக ஊரிலிருந்து வந்துவிட்டார். எனக்கும் அவளுக்கும் இடையே வீடு மாற்றல் காரணமாக மனஸ்தாபம். அதனால் தான் ஊருக்கு கிளம்புகிறாள் என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள விடாமல் சாமர்த்தியமாக ஏற்பாடு செய்திருந்தாள் அவள். மாப்பிள்ளை, ராஜமும் குழந்தைகளும் 2 மாசம் ஊரில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். குழந்தைகளுக்கும் சீக்காய் கிடந்த உடம்பு தேறும், கூட்டிக் கொண்டு போகட்டுமா? இப்படி சுபாவமாக என்னிடம் கேட்டதிலிருந்தே இதை நான் புரிந்து கொண்டேன். தாராளமாக கூட்டிக் கொண்டு போங்கள் என்று சுபாவமாகவே பதிலும் சொல்லிவிட்டேன். காலையிலிருந்தே அப்பாவும் மகளுமாக பிரயாணத்திற்கு ஏற்பாடு செய்ய தொடங்கிவிட்டார்கள். நான் அதை கவனித்தும் கவனிக்காதவன் போல் ஆபீஸுக்கு கிளம்பிவிட்டேன். எனக்கு வேறு ஒரு வேதனையும் சேர்ந்திருந்தது. முதல் நாள் மாலையிலிருந்து குடலை புரட்டி புரட்டி எடுத்தது. வலி தாங்க முடியவில்லை. சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் விதியே என்று சகித்து கொண்டு இருந்தேன். குடலின் மெல்லிய தசையில் ஊசியை நறுக் நறுக்கென்று குத்தி எடுப்பது போல வலித்தது. வழக்கமாக என் வீட்டுக்கு வருகிற டாக்டரை தேடி ஓடினேன். நல்ல வேளை டாக்டர் டிஸ்பென்சரியில் தான் இருந்தார். நிலைமையை டாக்டரிடம் சொன்னேன். புகையிலை பழக்கம் உண்டா? உண்டு. அடிக்கடி காஃபி சாப்பிடுவீர்களா? ஆமாம். அப்படியானால் இது அல்சராகத்தான் இருக்க வேண்டும். அல்சரா? நன்றாக பார்த்து சொல்லுங்கள் டாக்டர். சந்தேகம் எதற்கு? எக்ஸ்ரே எடுத்தே பார்த்து விடுகிறேன். எக்ஸ்ரே எடுக்கப்பட்டது. படம் நாளை தெரியும். நீங்கள் இப்போதைக்கு இந்த மருந்தை சாப்பிடுங்கள். வீட்டிற்கு போய் பூரண ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். காரமாக எதையும் சாப்பிட வேண்டாம். சூடும் ஆகாது. உடம்பை அலட்டிக் கொள்ளாமல் படுக்கையில் படுத்திருங்கள். டாக்டர் கொடுத்த மருந்தை வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டேன். மிஸ்டர், ஒரு நிமிஷம். உங்களை ஒன்று கேட்கிறேன், தவறாக நினைக்க மாட்டீர்களே? புறப்படும் போது டாக்டர் என்னை பெயர் சொல்லி கூப்பிட்டு இப்படி கேட்டார். என்ன டாக்டர்? ஒன்றுமில்லை. இந்த வீட்டிற்கு குடி வந்ததிலிருந்து உமக்கோ குழந்தைக்கோ மனைவிக்கோ ஏதாவது வந்து கொண்டே இருக்கிறதே, வீட்டில் ஏதாவது தோஷம் உண்டோ? என்ன டாக்டர், நீங்கள் கூடவா இதையெல்லாம் நம்புகிறீர்கள்? மனுஷனுக்கு உடம்புக்கு வந்தால் அதற்கு வீடா பழி?
எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை எப்போதுமே உண்டு. உடனே வேறு வீடு மாற்றி விடுமே ஐயா, அதில் உமக்கு என்ன கஷ்டம்? பார்க்கிறேன் டாக்டர். பாரும், அதுதான் நல்லது. எனக்கு அன்றே உம்மை கேட்க ஆசை. நீர் இங்கே வந்து முழுசா அரை வருஷம் ஆகலே, அதற்குள் நோய் அதிகமானால் எனக்கு லாபம்தான். அதுக்காக. டாக்டர் சிரித்துக் கொண்டார். நான் வீட்டுக்கு வந்தேன். சுருட்டி போர்த்து கொண்டு படுக்கையில் படுத்து விட்டேன். குடல் வலி, வாயை திறந்து அலற வேண்டும் போல் தோன்றியது. பொறுத்து கொண்டேன். ராஜத்தின் பிரயாணம் தடைப்பட்டு விட்டது. அவள் எனக்கு என்னவோ ஏதோ என்று பதறிவிட்டாள். மாமனாரும் அதே நிலையை அடைந்தார். விடிய விடிய என் அருகே தூக்கம் விழித்து உட்கார்ந்து கொண்டு இருந்தாள். ஆனால் ஒரு தரமாவது வீடு மாற்றும் பேச்சை எடுக்கவில்லை. மாமனார்தான் 2-3 தடவை சொல்லிவிட்டார். மாப்பிள்ளை சார், முதலில் இந்த நாசமாய் போகிற வீட்டை காலி பண்ணிவிட்டு மறுவேலை பாருங்கள். வந்ததிலிருந்து ஒருவருக்காவது சுகம் கிடையாது என்று திரும்ப திரும்ப சொன்னார். என் வியாதியை 4-5 நாளில் குணப்படுத்திவிட்டார் டாக்டர். இதையெல்லாம் விட பெரிய ஆச்சரியம், அந்த 5 நாட்களில் மறந்தும் கூட ராஜம் வீட்டை பற்றி ஒரு வார்த்தை பேசவில்லை. என் பிடிவாதம்தான் கரைந்து போயிருந்தது. பொய்யோ மெய்யோ, இந்த வீடு நமக்கு இனி ஒத்து வராது என்கிற மாதிரி ஓர் உணர்வு எனக்குள் மெல்ல கிளை விட்டு படர்ந்து கொண்டு இருந்தது. அப்போது சாயங்காலமாகி இருந்தது. முதல் நாள் மாமனார் ஊருக்கு போய்விட்டார். ராஜம், புறப்படுகிறாயா? போகலாம். எங்கே? நான் எதற்காக வர வேண்டும்? அடுத்த தெருவில் நல்ல வீடு ஒன்று வாடகைக்கு காலியாக இருக்கிறதாம். என்ன பேசுகிறது நீங்கள்தானா? என்னால் என் காதுகளையே நம்ப முடியவில்லையே. கேலி பண்ணாதே, நேரமாகிறது, புறப்படு ராஜம். வீடு என்ன செய்யும்? இதெல்லாம் சுத்த அசட்டுத்தனம். இன்னும் கேலி பண்ணினால் எனக்கு கோபம் வரும். நான் அதட்டினேன். அவள் புடவை மாற்றிக்கொண்டு கிளம்பினாள். எல்லாம் உடனடியாகவே முடிந்துவிட்டன. அன்றே புது வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்து விட்டுத்தான் திரும்பினோம். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.